காட்சிக்கு காட்சி ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். திவ்யா கிட்ட நம்ம அஞ்சலி வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. எப்போ அவர் உங்கள் வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவங்களால எதுவும் சொல்ல முடியல. அப்பன்னு பார்த்து இதுக்கு எல்லாம் ஆதாரம் இருக்குது, எங்கள் வீட்டில் மொத்தம் பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினா கரெக்டாக இருக்கணும்னு சரி அவங்களே வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொன்னோன்னே ஆமாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அவங்க எல்லாரும். இதில் ஒரு சின்ன விஷயம், ஆமாம் நீங்கள் பார்த்தீங்க எல்லாம் ஓகே, ஆனால் நீங்கள் எந்த இடத்துல எப்படி பார்த்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது வெற்றி ரூம்லேருந்து வெளில வந்ததை நாங்கள் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் திவ்யாவும் ரூம்லேருந்து வெளியில் வந்ததை பார்த்தோன்னே திவ்யாவோட வழக்கறிஞர் வந்து ஏஞ்சி பேசுகிறாங்க. இது போதாதா, இதுக்கு மேலே என்ன வந்து ஆதாரம் தேவைப்படுது, சாட்சி தேவைப்படுதுங்கிற மாதிரி அவங்க இதான் சாக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் பேசி முடிக்கல, நான் இன்னும் கேள்வி முடிக்கல. இவங்க வாசலில் நிற்கும் போது தான் வந்து சொல்லியிருக்காங்க தவிர ரூம்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு நமக்கே வந்து தெரியாது. சொல்லி வச்ச மாதிரி இது எல்லாம் இவங்க ஆதாரம்னு வந்து நிரூபிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு இவங்க கொடுத்துருக்கிற எந்த விஷயத்தையும் மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது எல்லாம் பொய்ன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அதுக்கு போதிய டைம் இப்போ கிடைக்காதனால எங்களுக்கு சந்தர்ப்பமும் நேரமும் எங்களுக்கு தேவைப்படுதுங்கிற மாதிரி அஞ்சலி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சந்தோஷப்படுறாங்க துளசிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சரி உங்களுக்கு நேரம் தானமா வேணும், ரெண்டு நாள் போதுமா? போதும் எங்களுக்கு, ரெண்டு நாளில் இது எல்லாம் பொய்ன்னு எங்களால் நிரூபிக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து இந்த இதுக்கு இதுவே போதும், தயவு செஞ்சு இப்பயே நீங்கள் உங்கள் முடிவை சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவசரப்பட முடியாது எல்லா விஷயத்துலையும் சரியா, அதனால் தப்பே பண்ணலன்னு இவங்க நிரூபிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. டைம் தானே ரெண்டு நாள் வந்து போட்டோம், ஏமா அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நேரம் கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே திவ்யா வந்து வெளில வந்து வராங்க. வந்த உடனே வந்து என்னது இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, அஞ்சலி இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சிக்கு வந்து கோவம் வருது. அஞ்சலிக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. அக்கா இன்னும் என்னோடய வேலையெல்லாம் முடியல, இன்னும் ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பாக்கி இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோம்மா நான் உன்னை என்ன ஏதோன்னு நினச்சேன், ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அக்கா தான். நீ எப்படி இருந்தாலும் பார்த்துப்பியா இல்லையான்னு தெரியல, ஆனால் உங்கள் குடும்பத்தை நம்பி என் பையனை விடுறதை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோன்னே ஈஸ்வரமூர்த்தி பேசுகிறாங்க. உன்னால் எதுவும் பேச முடிஞ்சிச்சா, கஷ்டம் தானே பட்டுக்கிட்டு இருந்த, ஆனால் இந்த பொண்ணு சூப்பராக வந்து வாதாடி ரெண்டு நாள் அவகாசம் வந்து கேட்டிருக்கா, இந்த ரெண்டு நாளில் எதை வேணாலும் நிரூபிக்கலாம், சும்மானு இரு, அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நம்மளால் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அக்கா நீ தான்க்கா வந்து எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும், அண்ணனை கூப்பிட்டுட்டு போயிட்டு ஏதாவது இந்த வீடியோ ஆதாரம் பொய்யுங்கிற விஷயத்தை நிரூபித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பேசுகிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி இவன் நம்மளை ஏமாத்தனால அது எல்லாத்தையும் என்கிட்டயே கொடுக்கா அப்படின்னு சொல்லி அஞ்சலி அதை வாங்கிக்கிறாங்க. இதை நான் இப்பயே காட்டியிருந்தா இவ சொல்கிறதுல இந்த விஷயத்தில் வேணால் பொய் இருக்குன்னு சொல்லியிருப்பா, ஆனால் எல்லா விஷயத்துலையும் இதே மாதிரி பொய் சொல்லுவாங்களா இல்லையான்னு தெரியாதுன்னொன்னே இது வந்து வேலைக்கே ஆகாது. அதனால வெற்றி எப்போ வந்தார் எப்போ போனாருன்னு ஏதாவது கண்டுபிடிக்கணும்னா ஆப்போசிட்டில் வந்து ஏதாவது ஒரு வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் எதுவும் ரெக்கார்ட் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், இது எல்லாம் ஒன்றுமே இல்லை, இவை ஏமாத்துறான்னு நிரூபிச்சிடலான்னு அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க. இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு துளசியும் நம்ம முருகனும் யோசிச்சிட்டே இருக்காங்க. நான் உனக்கு ஆதரவாக இருக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம மகேஷ் வீட்டுக்கு வந்து அஞ்சலி வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நீ எங்கள் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு அபிராமி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன்னால தாண்டி இப்படியெல்லாம் வந்து இருக்கு. ஏய் அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது, நீ வாமா, உன் மேலே தப்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தில் நீ எவ்வளோ உண்மையாக வந்து போராடுறேன்னு தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, இவ பையன் மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டா, அதனால தான் சும்மான இரு அபிராமின்னு சொன்னோன்னே எல்லாரும் இவளை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனாட்சி திவ்யால கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. துளசியும் சரி அஞ்சலியும் சரி சாதாரணவங்க இல்லை. ஆல்ரெடி நீ ஒரு வாட்டி தோற்று போயிருக்க, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். எங்கள் வீட்டு ஆளுங்க எப்போதும் ஒரே மாதிரியே பேசிடணும், அதை மட்டும் மாற்றி பேசிட்டாங்கன்னா உனக்கு தான் பிரச்சனையாகும். இந்த விஷயத்தில் வெற்றி மாட்டினது மாட்டினது தான், அதனால் தப்பிக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் நீ எந்த இடத்துலையும் உன்னோட செயல்பாட்டை மாற்றி சொல்லிடாத, உன்னோட சாட்சியும் எதையும் மாற்றிடாத அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. முருகனும் துளசியும் ஒவ்வொரு வீட்டு பக்கமாக வந்து போய் தேடலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டில் யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட கேட்டால் மட்டும்தான் உண்டு. அவங்க உதவி செஞ்சாங்கன்னா வெற்றி எப்போ வந்தார் எப்போ போனார் நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாமா நான் கொஞ்சம் நேரம் என் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு துளசி அவங்க வீட்டுக்கு தான் வந்து போகிறாங்க. என்னம்மா நடந்துச்சுன்னு சிவராமன் வந்து ரொம்ப சோகமாக வந்து கேட்குறப்ப நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். பாட்டி எப்படி இருக்காங்க? பாட்டி அப்படியே தான் அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் பாட்டிக்கு வந்து தெரிய வேணாம், அதுக்குள்ளேயே என் புருஷனை வந்து அஞ்சலி வந்து காப்பாற்றிடுவான், அஞ்சலி தான் வந்து சூப்பராக வந்து பேசுனாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மா ரெண்டு நாள் அவகாசம் இருக்குல்ல, எப்படி இருந்தாலும் அஞ்சலி உண்மையை கண்டுபிடிச்சிருவா, அது மட்டும் பத்தாதுப்பா, அவர் எப்போ அந்த வீட்டுக்கு போனார் வெளில வந்தாருங்கிற விஷயத்தை நிரூபிக்கணும்னா ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டுக்கு நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முருகனும் நம்ம துளசியும் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் திவ்யாவுக்கு தெரியக்கூடாது, திவ்யா இது எல்லாத்தையும் வந்து அழைக்கணும்னு கூட முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. வந்த உடனே இது மாதிரி என் புருஷனுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கிற கேமரா மூலியமாக எதுவும் இருக்கான்னு நாங்கள் பார்த்துக்கிட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா தாராளமாக பார்த்துக்க, ஆனால் என்ன ஒரு சூழ்நிலைனா இப்போ தான் திவ்யாவோட அப்பா வந்து பேசுனாங்க, இது மாதிரி நீங்கள் உதவியே செய்யக்கூடாதுன்னு, அதனால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுங்க, என் புருஷனை வந்து காப்பாற்றியே ஆகணும், அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்குறேங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் இந்த விஷயம் நாங்கள் தான் கொடுத்தோன்னு சொல்லிடக்கூடாது சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ உள்ளே போய் பார்த்துக்கங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அக்கா கணவரை எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியல. அஞ்சலி வந்து துளசிக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே, நானும் ஒவ்வொரு வீடாக வந்து கேட்டுகிட்டு இருக்கேன், ஆனால் நம்ம கேட்குற எந்த விஷயமும் கிடைக்கிற மாதிரி தெரியல. அக்கா முயற்சி பண்ணுக்கா, கண்டிப்பாக முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எனக்கு ரெண்டு நாள் அவகாசம் செஞ்சு கொடுத்துருக்கமா, அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயந்தான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம மகேஷ் வந்து முருகனோட அம்மாவை ஒரு ரூமில் வச்சுருக்காங்கன்னு சொன்னல, அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப மகேஷ் ஆல்ரெடி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அந்த அம்மா கிட்ட, உன்னை வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வைக்கணும், நீ இந்த ரூமில் இருக்கேங்கிற விஷயம் மட்டும் அஞ்சலிக்கு தெரிஞ்சிச்சு, இத்தனை நாளாக நான் பட்ட கஷ்டம்லாம் ரொம்ப வந்து தலைகீழாக மாறிடும். அஞ்சலிக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியும், நீ இந்த வீட்டில் தான் ரொம்ப நாளாக இருக்க, நீ தான் முருகனோட அம்மான்னு தெரிஞ்சிச்சுன்னா அஞ்சலி என்னை விட்டு நிரந்தரமாக போயிடுவா, உன்னை நான் ஒரு வேறு வீட்டுக்கு வந்து மாற்றி வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு முன்னாடியே போனதுனால இந்த விஷயத்தை நம்ம அஞ்சலி கிட்ட உடனே வந்து சொல்லிடணும். இந்த வீட்டில் அஞ்சலி இருக்கும்போதே நம்ம இங்கே இருக்கோங்கிற தகவல் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அஞ்சலி மற்ற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க நவுற பார்க்குறாங்க. நவுற முடியல. பக்கத்தில் ஏதோ ஒரு பெஞ்ச் இருக்குது. அந்த பெஞ்சை வந்து லைட்டாக உதைக்கிறாங்க. அது உதைச்சா கண்டிப்பாக அங்கே இருக்கிற பொருள்லாம் கீழே விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக அஞ்சலி இங்கே வருவான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அஞ்சலி பக்கத்தில் வந்து அந்த ரூம் பக்கத்தில் இருக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து முருகனோட அம்மா தெரிஞ்சுக்கிட்டு லைட்டாக வந்து பெஞ்சை வந்து உதைக்கிறாங்க. உதைச்ச உடனே ஒவ்வொரு பொருளாக வந்து கீழே வந்து டொப்பு டொப்புன்னு விழுவுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி சாவி எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாவியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே கதவை வந்து திறக்கலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு அஞ்சலி வந்து கதவை திறக்கிற முயற்சியில் இருக்கா. எப்படி இருந்தாலும் நான் இங்கே இருக்கேங்கிற விஷயத்த வந்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி கதவை திறக்கும் போதும் கூட அந்த இடத்துல திருப்பி வந்து டக்கு டக்குன்னு வந்து அதிகமாகவே வந்து சத்தம் மூட்டுறாங்க. என்னது திறக்கும் போதும் இதே மாதிரி இருக்கேன்னு சொல்லி கதவை டக்குன்னு திறந்து பார்க்குறாங்க. உள்ளே யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தோன்னே அஞ்சலி டக்குன்னு பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரிலன்னு சொல்லி கதவை வந்து டப்புன்னு சாத்திடுறாங்க. அஞ்சலி தான் பார்த்தாங்கிற விஷயம் வந்து முருகனோட அம்மாவுக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் அஞ்சலி வந்து யார் இவங்க, எதுக்காக இந்த ரூமில் வந்து உட்காந்துருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.